கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடிவீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஐந்து வயதான லட்சுமி அம்மாள் சாலையோரம் நடக்க முடியாத நிலையில் தவழ்ந்து சென்று கொண்டிருந்ததை அப்பகுதியில் ரோந்து சென்ற காவல்துறையின் நிமிர் குழுவினர் பார்த்தனர். மேலும் அவர்களை பற்றி விசாரித்த போது அவர் கணவர் மற்றும் குழந்தைகளின்றி ஆதரவற்ற நிலையில் ஒரு பாழடைந்த வீட்டில் தங்கியிருப்பது தெரிய வந்ததை அடுத்து லட்சுமி அம்மாளை கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின்படி நிமிர் குழுவினர் ஆசாரிப்பள்ளம் அருகே உள்ள முதியோர் இல்லத்தில் சேர்த்து பாதுகாத்தனர். இச்செயல் காவல்துறையின் நிமிர் குழுவினருக்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து ரமேஷ்குமார்.